ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்தமான் போனதில் அஞ்சாவது வீடியோங்க இது. அந்தமானில் கப்பலில் போய் இறங்குனோன்னே வேனில் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போனோம், கிளம்பி போகிறோம். ரெண்டு பேட்சாக பிரித்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு பீச் ராதாநகர் பீச்சு, அது ஒரு ஒரு வேன் போகுது. இன்னொரு வேன் வந்து இன்னொரு கடற்கரை, அதுக்கு வந்து இந்த கேம்ஸ் விளாட்றதுக்காக போகிறாங்க. அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த பீச்சை பாருங்கள், எவ்வளோ அழகுன்னு, கண் கொள்ளா காட்சியாக இருந்துச்சுங்க இந்த பீச்சு. இது வந்து இந்தியாவிலேயே ஃபேமஸான பீச்சாம். ஏன்னா இது வந்து சுத்தமான பீச்சில் ஒன்றுன்னு பெயர் பெற்றது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எல்லா பீச்சுமே வந்து ஒரு மாதிரி இதாக தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த பீச்சை பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரோ ஒரு குப்பையோ ஒன்றுமே கிடையாது. அங்கே நம்ம மெரினா பீச் மாரி சுண்டல் விற்கிறவங்களோ எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ நீட்டாக இருந்ததுங்க பீச்சு. கண் கொள்ளா காட்சியாக இருந்தது. ஒரு செக்யூரிட்டி கார்டு ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் தண்ணிக்குள்ளே ரொம்ப தூரம் போனால் விசில் அடித்து கூப்பிட்றாரு, வார்ன் பண்ணுறாரு. அவ்வளோதான். நம்ம குளிக்கிறதுக்கு தடையில்லை, குளிக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நான் எந்த பீச்சுக்கு போனாலும் காலை மட்டும் வச்சுட்டு ஓடியாந்துருவேன். ஆனால் இங்கே வந்து நான் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் கடலுக்குள்ளேயே நின்றுட்டு இருந்தோம் நாங்கள் எல்லோரும். வீடியோ எடுக்க முடியும் எடுத்துகிட்டு ஃபோனை வச்சுட்டு நான் மாட்டும் கடலுக்குள்ளே இறங்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மணி போனதே தெரியல, நின்றுட்டே இருந்தோம். கடலோட அழகை பாருங்கள், என்ன கலரு. இந்த கலர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த மாரி பீச் கிடையாது. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க அந்த கலர். கடலோட அந்த கலருக்காகவே பார்த்துட்டே நிற்கலாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. அப்போயே பாடி வச்சாங்களே, அந்தமானை பாருங்கள் அழகுன்னு. அந்தமான்னாலே பீச்சு தாங்க அழகு. அவ்வளோ அழகாக இருந்தது. ஊரை சுற்றி பீச்சு தாங்க. அது தீவில் இருக்கிறதுனால நம்ம கடல் தான் நிறையா பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு. நீங்கள் எல்லோரும் வருஷம் ஒரு தடவை டூர் போகிறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை அந்தமான் போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ அருமையான பிளேஸுங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நாங்கள் பீச்சில் நல்லா விளாண்டுட்டு இல்லை கரை ஓரமாக நிறையா ரூம்ஸு, பாத்ரூம் ஷவரோட நல்ல தண்ணி வாட்டரை வச்சிட்ருக்காங்க. அதில் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டோம். இருபது ரூபா தான் பே பண்ணோம். அது ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறமா ட்ரெஸ் மாற்றிட்டு நாங்கள் வந்து அந்த கடல் ஓரமாக கூடை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து சாஞ்சி சாய்வாக சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். கொஞ்ச நாழி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணோம். ஆனால் நாங்கள் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்குள்ளே ஷிப்பு ஏறி ஆகணுங்க. அதனால வந்து எங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ஸ்கூபா டைவிங்க இது பேர். கடலுக்குள்ளார போய் ஆக்சிஜன் சிலிண்டரு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து ஒரு கைடோட உள்ளார கூப்பிட்டு போவாங்க. கடலுக்கு கீழ் வரைக்கும் போய் உள்ளே பத்து கிலோமீட்டருக்கு உள்ளார போவாங்களாம். போய் உள்ளார இருக்கிற அந்த பாறைகள், கலர் கலரான ஃபிஷ்ஷு இதெல்லாம் காட்டுவாங்களாம். ஒரு ஆளுக்கு நாலாயிரம் பே பண்ணணும். அப்புறம் வந்து கிளாஸ் போட்டு அப்புறமா இது போட்டு ரைடு இதெல்லாம் வந்து கேம்ஸாம் அதெல்லாம் விளாண்டுட்டு வந்தாங்க அவங்க. நாங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதே கப்பலில் கிளம்பிட்டோம். கிளம்புனோடனே எங்களுக்கு வந்து வரும்போது நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் உட்காந்துருந்தோம். இப்போ கீழ்த்தளத்தில் கொடுத்துட்டாங்க. கீழ்த்தளத்தில் உட்காந்துருந்தோம். ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட போயிருக்க மாட்டோம். எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க எல்லோரும். ஏன்னா கடலில் அலையோட வேகம் அதிகமாக இருந்தது. அதனால வந்து கப்பல் என்ன ஆச்சுன்னா அப்படியே குதித்து குதித்து போக ஆரம்பிச்சிருச்சு. அதிகமாக ஷேக்கிங் இருந்தது. வந்து கடலோட அலைகள் ஃபுல்லாக கப்பல் மேலே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் வந்து கீழ்த்தளத்தில் இருக்கிறனால இதெல்லாம் வந்து பக்கத்துலேயே பார்க்குறதுனால அவங்களுக்கு தலைவலி வந்து எல்லோரும் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் வந்து அங்கே வேலை பார்க்குற பெண்கள் வாந்தி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் கவர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் இன்னும் ரெண்டு மூணு பேர் தாங்க எடுக்கலை. அவங்களாம் வந்து தலை வலிக்குதுன்னாங்க. ஆனால் தலை வலிச்சுது தான், அது ரொம்ப தலைவலியோடு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நடுவில் ஒரு தீவு வந்துச்சு. அந்த தீவில் அந்த லோக்கலில் உள்ள மக்கள் ஏறினவங்கள இறக்கி விட்றாங்க. ரோப்பை அவுத்து வெளியில் கட்டி கடலில் வெயிட்டை போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி இது ஸ்டெப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்கள இறக்கி விட்டுட்டு திருப்பி அதேமாரி ரோப்பை எடுத்து அழகாக நீட்டாக அடுக்கி கட்டி எல்லாம் பண்ணுறாங்க. திருப்பியும் கப்பல் கிளம்புச்சு. கிளம்புனோடனே வந்து ஒன் ஹவர் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். அப்புறம் திருப்பி எங்கள் தீவு வந்துருச்சு. அதேமாரியே ரோப்பை அவுத்து கட்டி எங்களெல்லாம் இறக்கி விட்டாங்க. ரொம்ப அந்த அனுபவம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக அந்தமான் போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.